வணக்கம், ஜெயன். இன்னைக்கு நம்ம சேனல்ல மிக மிக முக்கியமான ஒரு ஜியோ பொலிட்டிக்கல் அப்டேட் பார்க்க போகிறோம் பாரதத்தை பற்றி. காணொலியை மறக்காமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் இதோடைய இம்பார்ட்டன்ஸ் என்ன, இதில் என்ன நம்ம சொல்ல வரோன்றது உங்களுக்கு புரியும். இப்போது சமீபமாக ஒரு அறிக்கை வந்திருக்கு. அது எங்கேருந்து வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்டர்நேஷ்னல் சீ பெட் அத்தாரிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய ஜமைக்காவில் இருக்கக்கூடிய ஒரு சர்வதேச நிறுவனம் இது. இந்த நிறுவனத்துக்கு இந்திய அரசு 18 ஜனவரி, இந்த வருடம் 18ஆம் தேதி ஜனவரி மாதம் ஒரு லெட்டர் கொடுக்குறாங்க, ஒரு அப்ளிகேஷன் ஒன்று போடுறாங்க. அந்த அப்ளிகேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஃபான்சி நிகித்தின் சி மவுண்ட் அப்படின்ற ஒரு கடல் பகுதி இருக்குது. இது இந்து மகா சமுத்திரம்னு சொல்லக்கூடிய இந்திய பெருங்கடலுடைய நடுவு பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு இடம், ஒரு கடல் பகுதி இது. இதோட ஏரியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2000 ஸ்கொயர் கிலோமீட்டர், 500க்கு 500 அப்படின்ற அளவுக்கான ஒரு பெரிய ஏரியா இது. இந்த இடத்துல இப்போ இந்த ஸ்க்ரீனில் வர்றதை பாருங்க. இன்டர்நேஷ்னல் சீபெட் அத்தாரிட்டிக்கு ஒரு அப்ளிகேஷன் வந்து இந்திய அரசாங்கம் வந்து கொடுத்துருக்குறாங்க. என்ன அப்ளிகேஷன் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குறிப்பிட்ட இடத்துல நாங்கள் வந்து கடலில் இருக்கக்கூடிய Cobalt ரிசர்வ், Cobalt அப்படின்றது ஒரு உலோகம், இந்த லித்தியம் பேட்டரி அப்படின்ற அந்த நம்ம இன்னைக்கு மொபைல் ஆரம்பித்து எலக்ட்ரிக் வெஹிக்கிள் ஆரம்பித்து சோலாரில் ஆரம்பித்து எல்லா இடத்துலையுமே நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த பேட்டரியில் செய்யக்கூடிய தேவையான ஒரு மிக மிக முக்கியமான ஒரு உலோகம் தான் Cobalt அப்படின்றது. நம்ம ஒரு முக்கியமான ஒரு அம்சம் இது. இப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் உலகத்தில் இருக்கக்கூடிய 70% கோபால்ட்டோடைய ரிசர்வை China கண்ட்ரோல் பண்ணுது. ஸோ ஒரு கச்சா எண்ணெய் எந்த நாடுகள் வைத்துட்டு இருந்ததோ அதை தான் சர்வதேச அளவில் பெரிய ஒரு ஆதிக்கத்தை செலுத்துச்சு. அதே மாதிரி வரக்கூடிய காலங்களில் Cobalt மற்றும் நிக்கேல் யார்கிட்ட இருக்குதோ அவங்க தான் வந்து பெரிய அளவுக்கான ஆதிக்கத்தை செலுத்துவாங்க அப்படின்றத பார்ப்போம். ஏன்னா பேட்டரியை பேஸ் பண்ணி தான் இன்றைக்கி பல தொழில்நுட்பங்கள் புது புது கண்டுபிடிப்புகள் வந்து வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இதில் எங்களுக்கு இந்த இடத்த கொண்டு போய் ஆராய்ச்சி செய்கிறதுக்கு, கடலுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த இடத்த போய் ஆராய்ச்சி செய்கிறதுக்கு எங்களுக்கு அனுமதி வேணும் அப்படின்னு சொல்லி இந்தியா ஒரு அப்ளிகேஷனை கொடுத்துருக்குறாங்க இந்த நிறுவனத்துக்கு. அதோட லெட்டர் தான் இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்ப்பீங்க. இதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு ஒரு $5 லட்சம் அளவுக்கான பணத்தையும் வந்து ஃபீஸாக கட்டியிருக்கிறாங்க. கட்டிட்டு இதில் வந்து ஒரு சர்வே பண்ண போகிறோம் நாங்கள், அதுக்கு வந்து எங்களுக்கு பர்மிஷன் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதை வந்து இந்தியாவுடைய ஒரு நிறுவனமான எஸ்ஓ அப்படின்ற ஒரு நிறுவனம், மினிஸ்ட்ரி ஆஃப் எர்த் சயின்சஸ் அப்படின்ற துறைக்கு கீழே வரக்கூடிய ஒரு நிறுவனம், அவங்க வந்து இதை அஃபிஷியலாக ஒரு இதை கொடுத்துருக்குறாங்க. ஸோ டோட்டல் ஏரியா, சாரி 2000 சொல்லிட்டா 3000 ஸ்கொயர் கிலோமீட்டரு. இதோடைய லொக்கேஷன் இப்போ நீங்கள் மேப்பில் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்தியா, மாலத்தீவு, இலங்கை இது மூணுக்கும் தாண்டி ஒரு தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி தான் இந்த பகுதி. இதில் மொத்தம் 150 பிளாக்கு. அந்த 150 பிளாக்கை நாங்கள் போய் ஆராய்ச்சி செய்யணும்னு சொல்கிற பர்மிஷனை கேட்டிருக்காங்க. ஒரு ஒரு பிளாக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20 ஸ்கொயர் கிலோமீட்டர் அளவுக்கான ஏரியா. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 500க்கு 550, 550க்கு 550 கிலோமீட்டர் அப்படின்ற இது. இந்த எக்ஸ்ப்ளோரேஷனை நாங்கள் 3 ஃபேஸில் பண்ண போகிறோம். மொத்தம் 15 வருடம், 5 வருடம் ஒரு ஃபேஸுக்கு அப்படின்னு சொல்லி 2024 ஆரம்பித்து 15 வருடம் 2039 வரைக்கும் இதை வந்து நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்தியா வந்து ஒரு அப்ளிகேஷன் கொடுத்துருக்கு. இப்போது இது எதுக்கு நம்ம பண்ணுறோம் அப்படின்னா 2070 நம்மளுடைய நெட் எமிஷன், அதாவது நம்ம விடக்கூடிய நம்மளுடைய ஆகாயத்தில் நம்ம விடக்கூடிய கரும்புகை, கார்பன் டை ஆக்சைடு எமிஷன் நம்ம சொல்லுவோம். இந்த உலகம் பூமி வந்து வெப்பமயமாகிறதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு காரணமாக வந்து கார்பன் டை ஆக்சைடு இருக்குது. அதோட நெட் ஜீரோ அப்படின்றது நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் வந்து பயன்படுத்துகிறீங்களோ அந்த அளவுக்கான இதை நியூட்ரலைஸ் பண்ணுறது தான் வந்து நெட் ஜீரோ. ஸோ இதை நம்ம பண்ணும் பொழுது மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி அவர்கள் 2035க்குள்ளே பெட்ரோல் டீசல் வெஹிக்கிளே இல்லாமல் நாங்கள் தடுத்துட்டு இதை நிறுத்திக்கிட்டு நாங்கள் இ வெஹிக்கிளுக்கு மூவ் பண்ண போகிறோம்னு சொன்னதெல்லாம் நம்ம பார்த்தோம். E vehicle, alternate fuel, hybrid ஃபியூயல்னு சொல்லி எத்தனால் மற்றும் பெட்ரோலை மிக்ஸ் பண்ணக்கூடிய பல திட்டங்கள் போயிட்டு இருக்கு. நெட்டு நெட் நம்ம வந்து கோபால்ட் இருந்தால் தான் நம்மளால் வந்து இந்த பேட்டரி தொழில்நுட்பத்தில் பெரிய ஒரு சாதனை வந்து நம்ம செய்ய முடியும். இந்த குறிப்பிட்ட டார்கெட்டை நம்மளால் அச்சீவ் பண்ண முடியும். அப்போது கோபால்ட் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமாகுது. கோபால்ட் இன்னைக்கு சதவீதத்துக்கு பார்த்தீங்கன்னா 70% சீனாவுடைய கண்ட்ரோலில் இருக்குது. ஸோ நம்மளுடைய எதிரி நாட்டை நம்பி உங்களுடைய ஒரு பொருளாதாரத்தையும் இதையும் நீங்கள் வந்து வடிவமைக்க முடியாது அப்படின்றது ஒரு இதுவான விஷயம். ஸோ நாம் போய் அந்த மினரலை தேடணும். கடல் கடியில் அதோடைய டெபாசிட் இருக்குது, அது வந்து கடலுக்குள்ளே இருக்குது. இதை தேடி எடுக்கிறதுக்கு முதல்ல அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணணும். அதுக்கப்புறம் மைனிங் பண்ணுறதுக்கான வேலைகள்லாம் நடக்கும். அதற்கான இதுதான் வந்து அஃபான்சி நிகித்தன் சீ பெல்ட் சீ மவுண்டன் சொல்லக்கூடிய அந்த பகுதிக்கு இந்தியா வந்து அப்ளிகேஷன் கொடுத்துருக்குறாங்க. இப்போது இதில் என்ன ஜியோ பொலிட்டிக்கல் இது வருதுன்னு பார்த்தீங்கன்னா, இதே இடத்துக்கு, அதாவது ஒரு நாட்டோடைய எக்ஸ்க்ளூசிவ் எக்கனாமிக் ஜோன் அப்படின்றது ஒரு இது இருக்குது. உங்களுடைய கடற்கரையிலிருந்து 200 நாட்டிக்கல் மைல், அதாவது 370 கிலோமீட்டர் இருக்கிற தூரம் வரைக்கும் அந்த கடல் பகுதியோடைய வளம், அதில் இருக்கக்கூடிய மீன்களாக இருக்கட்டும், இல்லை அதில் இருக்கக்கூடிய கேஸாக இருக்கட்டும், இல்லை கச்சா எண்ணெயாக இருக்கட்டும், இல்லை அங்கே வந்து வைரம், வைடூரியம், தங்கம் எது கிடைச்சாலும் சரி, அது அந்த நாட்டுக்கு தான் சேரும். அப்போது நீங்கள் தென் தமிழகத்தில் இருக்கக்கூடிய கன்னியாகுமரியிலிருந்து 370 கிலோமீட்டர், அதாவது 200 நாட்டிக்கல் மைல் தூரத்தை நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல இருக்கக்கூடிய ரைட்ஸ், அந்த இருக்கக்கூடிய மெரைன் ரைட்ஸ் எல்லாமே வந்து இந்தியாவுக்கு சொந்தம். ஸோ ஒரு ஒரு நாட்டுக்கும், இப்போ இலங்கைக்கு அவங்களோட ரைட்ஸ் இருக்குது. சில நாடுகள் வந்து தீவு நாடுகள், இந்தியா, இலங்கை, மாலத்தீவு கிட்ட கிட்ட இருக்கிறதுனால சில இடத்துல வந்து இது ஓவர்லேப் ஆகும். இங்கே எங்கே இப்போ வந்து கான்ட்ரடிக்ஷன் வருது அப்படின்னா, இலங்கை வந்து 2009ஆம் ஆண்டு அவங்க அந்த 200 கிலோமீட்டர் தூரம், 200 நாட்டிக்கல் மைல் அப்படின்ற தூரம், 370 கிலோமீட்டர் தூரத்தை எங்களுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி இதே அமைப்பு கிட்ட ஒரு அப்ளிகேஷன் வந்து 2009ல கொடுக்குறாங்க. இப்போ இந்த மாதிரியான ஒரு எக்ஸ்டென்ஷன் எப்படி நடக்கும் அப்படின்னா, சில நாடுகள் வந்து கேட்கலாம். ஸோ வரலாற்று ரீதியாக பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான், ஆஸ்திரேலியா மற்றும் நார்வே இந்த 3 நாடுகள் இந்த மாதிரியான ஒரு கோரிக்கையை கொடுத்து அப்ளிகேஷனை கொடுத்து அது வந்து சாங்ஷனும் ஆயிருக்கு. ஸோ அந்த எந்த நாடு அப்ரூவல் வாங்குதோ அந்த நாட்டுக்கு 200 கிலோமீட்டர் தாண்டி அவங்க எவ்வளோ தூரம் கேட்குறாங்க அப்படின்றத பொறுத்து அந்த முடிவை எடுத்து இதை வந்து அந்த நிறுவனம் வந்து உலக சர்வதேச நிறுவனம் வந்து அனுமதிக்கும். இது வந்து CLCSன்னு சொல்லக்கூடிய இந்த அமைப்பு தான் இந்த அனுமதியை வந்து கொடுக்கறது. இப்போ 2009ஆம் ஆண்டு இலங்கை வந்து இந்த பர்மிஷனை வந்து கேட்குறாங்க, எங்களுக்கு எங்களுடைய 200 கிலோமீட்டரை வந்து நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி அவங்க அந்த டைமில் வந்து கேட்குறாங்க. அந்த லெட்டரை வந்து நீங்கள் பாருங்கள், இப்போ உங்களுக்கு ஸ்க்ரீனில் வரும். இந்த ஸ்க்ரீனில் வரும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த அப்ளிகேஷன் வந்து அவங்க கொடுக்குறாங்க. அதன் பிறகு இந்த இது எப்படி பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபாரஸ்ட் ஏரியாலலாம் வந்து டீ பட்டான்னு நம்ம சொல்லுவோம். பட்டாவோட ஒரு லேண்ட் இருக்கும். அனுபவ பாத்தியம், எங்களுக்கு இந்த இடத்த நாங்கள் பக்கத்தில் இருக்கிற எங்களுக்கு ரைட்ஸ் எங்களுக்கு வேணும்டா, அதை நீங்கள் ஆனால் விற்கலாம் முடியாது. அதை வந்து நீங்கள் இருக்கிற வரைக்கும் அதை என்ஜாய் பண்ணிக்கலாம், அந்த இடத்த டிஸ்டர்ப் பண்ணாமல் எதுவும் கட்டாமல் என்ஜாய் பண்ணிக்கலாம். அது மாதிரி தான் கிட்டத்தட்ட இது ஒரு சிம்பிள் அண்டர்ஸ்டாண்டிங்காக சொல்கிறேன். இப்போ இந்த இடத்துல அந்த நிறுவனம் என்ன பண்ணுதுன்னா, பக்கத்தில் இருக்க நாடுக்கு ஏதாவது அப்ஜெக்ஷன் இருக்கா அப்படின்னு சொல்லி அவங்க பார்ப்பாங்க. ஸோ அந்த அப்ளிகேஷனுடைய தொடர்புக்கு இந்திய அரசாங்கத்துக்கு 2009ல இதை பற்றியான ஒரு கம்யூனிகேஷன் வந்து வருது. ஸோ 2010ஆம் ஆண்டு இந்த இலங்கையோட அப்ளிகேஷனுக்காக அன்னைக்கு இருந்த congress அரசாங்கம், யூபி அரசாங்கம் வந்து ஒரு பதில் எழுதுறாங்க. அந்த பதில் என்னைக்கு எழுதுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மே 10, 2020.
நம்மளுடைய மிஷன் சார்பாக வந்து ஒரு அதிகாரி சார்பாக Secretary General of United Nations நியூயார்க்லேருந்து அவங்க வந்து இந்த நிறுவனத்துக்கு வந்து லெட்டர் எழுதுறாங்க. இதில் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதோட கண்டென்ட்டை நான் வந்து கொடுக்குறேன். The Permanent Mission of Republic of India to the United Nations presents its compliments to the Secretary General of United Nations and has a honor to refer to the submission made by the Democratic Social Republic of Sri Lanka on 8th May 2009. அந்த கடிதத்துக்கு நாங்கள் பதில் கடிதம் எழுதுன்னு சொல்றாங்க. To the Commission of Limits of the Continental Shelf, CLCCS சொல்லக்கூடிய அந்த கமிட்டிக்கு, relating to the delineation of the outer limit of the continental shelf, அந்த எல்லை, சர்வதேச எல்லை, இந்த எக்ஸ்க்ளூசிவ் எக்கனாமிக் ஜோன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த 370 கிலோமீட்டர் இருக்க தூரத்தை நீங்கள் இதுக்கு பண்ணுறதுக்கு, in accordance with the statement of understanding adopted by the third United Nation Conference of Law and Sea contained in Annex 2 of the final act of the conference. So இது பழைய லாவுக்கு ஒரு ரெஃபரன்ஸ் வந்து அவங்க கொடுக்குறாங்க. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, the Permanent Mission of Republic of India, அதாவது இந்திய அரசாங்கம், take note of paragraph 3.3 and 3.4 of the executive summary of Sri Lanka's submission. அந்த இலங்கை கொடுத்த அப்ளிகேஷனில் பாரா 303, பாரா 3, சாரி, 3.3, பாரா 3.4க்கு அவங்க வந்து ரெஃபர் பண்ணிட்டு, the submission is without prejudice to the delimitation of maritime boundaries between states with opposite or adjacent coasts, and that the submission would be without prejudice to any further future agreement between India and Sri Lanka. இதை வந்து இலங்கை அந்த கடிதத்தில் மென்ஷன் பண்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, இந்த டீலிமிட்டேஷன் ஆஃப் மேரிடைம் பவுண்டரி அப்படின்றது எங்களுடைய பக்கத்து நாடுகள், பக்கத்து ஸ்டேட்ஸு, அட்ஜசன்ட் கோஸ்ட்ன்றது நம்மளோட இந்தியாவை ரெஃபர் பண்றாங்க. The submission would be without prejudice to any future agreement between India and இலங்கை. அதாவது வருங்காலத்தில் இந்த என்னைக்கு 2009ஆம் ஆண்டு இலங்கை அந்த அப்ளிகேஷனை கொடுக்குதோ, இனி வரக்கூடிய காலங்களில் எங்கள் இரு நாட்டு இதுக்கு ஒப்பந்தத்திலேயே ஏதோ ஒன்று பண்ணுறோம் அப்படிங்கும்போது, இரு நாட்டு சம்மந்தமாக எதாவது இருக்கும்போது அதில் இது சம்மந்தப்படுத்தாமல் நாங்கள் வித்தவுட் ப்ரெஜுடியூஸ்ன்ற வார்த்தை, இதில் இதுக்கு சம்மந்தம் கிடையாது அப்படின்றதாங்க. இப்போ இந்தியா என்ன சொல்லுதுன்னா, the Permanent Mission of Republic of India to the United Nations avails of this opportunity to renew to the Secretary General of the United Nations the assurance of his highest consideration அப்படின்னு சொல்லி ஒரு லெட்டர் கொடுக்குறாங்க. இது இந்திய அரசாங்கத்துக்கிட்ட இருந்து அஃபிஷியலாக போகுது. இதை நீங்கள் ஒரு லீகல் எக்ஸ்பர்ட்ட இது பண்ணீங்க அப்படின்னா, இலங்கை தங்களுடைய பவுண்டரி எக்ஸ்டெண்ட் பண்றாங்க. எங்க இப்போ நம்ம மினரலுக்கு நம்ம இப்போ அப்ளை பண்ண இடத்த வரைக்கும் அவங்க எக்ஸ்டெண்ட் பண்றாங்க. அந்த அப்ளிகேஷனுக்கு அன்னைக்கு 2009ல இந்திய அரசாங்கம் அதிகாரப்பூர்வமாக ஒரு ஆட்சேபனையை ஒரு ஸ்ட்ராங்காக வந்து தெரிவிக்கல. அதன் பிறகு 2022ஆம் ஆண்டு 25 அக்டோபர், நம்ம கோவிட் பீக்ல இருக்கும்போது இந்திய அரசாங்கம் வந்து திரும்பவும் ஒரு கடிதம் எழுதுறாங்க அவங்களுக்கு. The Permanent Mission of India United States in New York present its compliment to the Executive Office. இது எல்லாமே வந்து எந்த ஆஃபீஸ்க்குன்னு அவங்க சொல்றாங்க. சொல்லிட்டு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, and in continuation to the India's note verbale number, அதாவது 2010ல அன்னைக்கு இருந்த அரசாங்கத்தை கொடுத்ததுக்கு கண்டினியூஷனா அது தொடர்பாக நாங்கள் இன்னொரு கடிதம் எழுதுறோம் அப்படின்னு சொல்லிட்டு, அதில் வந்து எங்களுடைய கருத்து என்ன அப்படின்றதாங்க. Consideration and qualification by the commission of the submission made by Sri Lanka would prejudice the right of India over the part of the continental shelf, as India has a right to make further submissions under the statement of understanding. இலங்கை கேட்டிருக்கக்கூடிய தங்களுடைய கடல் எல்லையை அதிகரிக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பாயிண்ட் இந்தியாவுடைய இன்ட்ரெஸ்டை பாதிக்கும், எங்களுடைய இறையாண்மையை வந்து பாதிக்கும், எங்களுக்கும் அதில் ரைட்ஸ் இருக்கு, நாங்கள் ஃபியூச்சரில் அந்த இடத்துல போய் ஒரு தேடுறோம், மினரல்ஸ் தேடுறோம், ஏதோ ஒரு உலோகத்தை தேடுறோம் அப்படின்ற போது இது வந்து எங்களை வந்து பாதிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, in accordance with para 5A of annexure 1 of rule of procedure of the commission, அந்த சட்டத்திட்டத்தோடைய ஒரு பேராவை வந்து கேட்பாங்க. Government of Republic of India request the commission not to consider and qualify the submission made by Sri Lanka. என்ன சொல்றாங்கன்னா, இலங்கையோட அப்ளிகேஷனை நீங்க வந்து ஏற்றுக்கொள்ளவும் கூடாது, அதை வந்து நீங்க அனுமதிக்கவும் கூடாது. அப்ளிகேஷனை ரிஜெக்ட் பண்ணுங்கன்னு சொல்ல இந்தியா என்ன சொல்லுதுன்னா, அப்ளிகேஷனை ஏத்துக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லுது. The Permanent Mission of India requests that this note verbale be circulated to the members of the Commission and member states of the UN. இந்த கடிதத்தை நாங்கள் கொடுக்கக்கூடிய இந்த கடிதத்தை நாங்கள் எதை அப்ஜெக்ட் பண்றோமோ அந்த இலங்கை கொடுத்த அப்ளிகேஷனை ஏற்றுக்க கூடாதுன்ற லெட்டரை எல்லா நாடுகளுக்கும் அனுப்பிச்சு வைங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்கன்னா, and be posted on the website of Division of Open Affairs and Law of Sea. உங்களோட இணையதளத்திலையும் போஸ்ட் பண்ணுங்க, ஐநா சபையோட இணையதளத்திலையும் போஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்கன்னா, the Permanent Mission of India to the United Nations in New York avail itself its opportunity to renew the executive office of the Secretary General of the United States in accordance with the highest consideration. So இந்த அப்ளிகேஷனை நாங்கள் அஃபிஷியலாக உங்களுக்கு அனுப்புகிறோம், இதை வந்து நீங்கள் ஹையஸ்ட் கன்சிடரேஷன் எடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ 2009 ஏப்ரல் மாதம் இலங்கை தன்னுடைய கடல் எல்லையை இப்போ இந்த குறிப்பிட்ட பகுதிக்கு வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லி இலங்கை சொல்லுது. அதன் பிறகு 2009 இந்தியா ஒரு கடிதம் எழுதுறாங்க. அந்த கடிதத்தில் இதை கன்சிடர் பண்ணுங்க, பண்ணிட்டு இருக்கோம், நாங்கள் இதை பார்த்துட்டு இருக்கோம்னு சொல்லி ஒரு சில ரூல்ஸ் எல்லாம் கோட் பண்ணுறாங்க. ஆனால் அங்கே வந்து ஒரு கடுமையான ஒரு அப்ஜெக்ஷன் வந்து ரைஸ் பண்ணல, இது எங்களுக்கு வந்து இப்போ அனுமதிக்க முடியாது அப்படின்ற அப்ஜெக்ஷன் வந்து ரைஸ் பண்ணல. அதன் பிறகு 12 வருடம் கழித்து 2022 ஆட்சிக்கு இருந்த அந்த இப்போ இருந்த bjp அரசு என்ன சொல்றாங்கன்னா, அந்த congress அரசுல எங்க அரசு எழுதின அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்திய அரசாங்கம், அது congress bjpன்றது மேட்டரே கிடையாது. நாங்கள் ஏற்கனவே எழுதின லெட்டருக்கு தொடர்பாக இன்னொரு லெட்டரை இப்போ நாங்கள் எழுதுறோம், இலங்கையோடைய இந்த இது எங்களை பாதிக்கும், இதை நீங்கள் அனுமதிக்க கூடாது, இந்த அப்ளிகேஷனை நீங்கள் ஏற்றுக்க கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு வன்மையாக கண்டிச்சு ஒரு இது பண்றாங்க. இப்போ கண்ண பிறகு இது வந்து இப்போ 2024 ஜனவரி 18 நாங்கள் அங்கே போய் தேடுறதுக்கு ஆராய்ச்சி செய்யறதுக்கு 15 வருடம் எங்களுக்கு பர்மிஷன் வேணும்னு சொல்லி 5 லட்ச ரூபா ஃபீஸை கட்டி இந்தியா ஒரு அப்ளிகேஷன் வந்து போட்டிருக்கு. இப்போ இந்த அஃபான்சி நிக்கித் சீ பவுண்ட் அப்படின்றது அந்த மேப்ல பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு எங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இலங்கை வந்து இந்தியாவுக்கு பிரச்சனை கிடையாது. இதில் ஆக்சுவலாக இலங்கை அந்த ரைட்ஸை கேட்குறாங்கன்றது ஆக்சுவலாக பிரச்சனை கிடையாது. இலங்கை china கிட்ட பண்ண காம்ப்ரமைஸ் தான் இந்தியாவுக்கு பிரச்சனை. இந்த 2-3 வருடங்களில் யாங் வாங் 5, யாங் வாங் 6 போன்ற இந்த ஆராய்ச்சி செய்யறதுக்குன்னு இருக்கக்கூடிய கப்பல்கள் china ல இருந்து இந்த இடத்த தான் சுற்றி சுற்றி வந்துட்டு இருந்தாங்க. ஒரு 5-6 முறை வந்திருந்தாங்க. இலங்கையிலேயே கூட அந்த கப்பல் வந்து இலங்கை துறைமுகத்தில் வந்து நின்றுச்சு அம்மன் தோட்டையில. இந்தியா கடுமையாக ஆட்சேபம் தெரிவித்து ஒரு பெரிய ஒரு ப்ரெஷரை கொடுத்து இலங்கை என்ன சொன்னாங்கன்னா, 1ஆம் தேதி ஜனவரி இந்த வருடம் 2024 1ஆம் தேதி ஜனவரியிலேருந்து ஒரு வருடத்துக்கு எந்த விதமான வெளிநாட்டு கப்பல்களும் இங்கே எங்க ஏரியாவில் வந்து ஆராய்ச்சியில் ஈடுபடக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்து அவங்க தப்பிச்சுக்கிட்டாங்க. இப்போதைக்கு எந்த சீன கப்பல்களும் அங்கே வர்றது கிடையாது. சீன கப்பல்கள் வந்து இப்போ மீசு வந்த பிறகு மாலத்தீவுக்கு போயிட்டு இருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம். இப்போ ஜியோ பொலிட்டிக்கலா இந்தியா எங்கே வராங்க அப்படின்றத பாருங்க. 2009 ஈழத்தோடைய போர் வந்து முடியுது, சரிங்களா? அந்த இலங்கை அரசு வந்து அப்ப இருந்த ராஜபக்சே அரசு இந்த அப்ளிகேஷனை கொடுக்குறாங்க. மெரைன் பவுண்டரி நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணணும் அப்படின்னா, உங்களுடைய கான்டினென்டல் ஷெல்ஃபை நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணணும் அப்படின்னா அடிப்படையாக அதுக்கான காரணங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ்ப்ளோரேஷன் மற்றும் மீன் வளம். இப்போ இலங்கை மீன் வளம் கண்டிப்பாக அவங்க ஒரு எக்கனாமிக் இது இருக்குன்றது தெரியும். ஆனால் எக்ஸ்ப்ளோரேஷன்ல இலங்கையால் எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா அதற்கான அடிப்படை கட்டமைப்பு இலங்கையில் இல்லை. இது ஒரு பெரிய சப்ஜெக்ட். இந்தியாட்டே அந்த கட்டமைப்பு இன்னும் முழுசாக கிடையாது. பெரிய பெரிய நாடுகள்கிட்ட மட்டும்தான் இருக்கு. ஜெர்மனி கிட்ட இருக்குது, சவுத் கொரியாட்ட இருக்குது, china கிட்ட இருக்குது, அமெரிக்காட்ட இருக்குது, இந்த மாதிரி நாடுகள்கிட்ட தான் இருக்கு. அப்போ அவங்க ஏன் பண்றாங்கன்னா, அந்த சமயத்துல china சில ஆயுத உதவிகளை பெரிய அளவுக்கு செஞ்சாங்க இலங்கை அரசுக்கு. அப்ப அப்பயே அந்த டீலை வந்து அவங்க போடுறாங்க. இது இப்போதையே போட்டு அப்ளிகேஷனை போட்டு வைங்க, நாளைக்கு பிறகு இந்த இடத்துல நாங்க வந்து ஆராய்ச்சி பண்ணுவோம். ஏன்னா இலங்கையால தனியா பண்ண முடியாது. அந்த டெக்னாலஜி அவங்க கிட்ட கிடையாது, அதுக்கான பொருளாதார வலிமை அவங்க கிட்ட கிடையாது, அதற்கான ஆட்களும் அவங்க கிட்ட கிடையாது. அப்போ இலங்கையை வந்து டைரக்டா இது பண்ணாம, china வந்து டைரக்டா இது பண்ணாம இலங்கை மூலியமா பண்றாங்க. ஏன்னா இலங்கை china ரொம்ப தூரத்துல இருக்கு, அவங்க இந்த ஏரியா வந்து கிளைம் பண்ண முடியாது. இப்போ இந்தியா 2022 இந்த சமீப காலமா அந்த 5 வருட காலமா நடந்த நிகழ்வுகள்லாம் பார்த்துட்டு 2022 ஒரு கால் எடுக்கிறாங்க. அது என்னன்னா, நம்ம இ வெஹிக்கிளை நோக்கி போறோம். உலகத்திலேயே அதிகமாக இ வெஹிக்கிள் கன்சியூம் ஆகக்கூடிய மார்க்கெட்டாக இந்தியா கொஞ்ச நாள்ல மாறும். அந்த சமயத்துல இதுக்கு முக்கிய உலோகமான கோபால்ட்டை வச்சு பேட்டரி செய்யக்கூடிய கோபால்ட் இல்லாம, அதுவும் நம்மளை எதிரி நாடா இருக்கக்கூடிய china 70% கண்ட்ரோல் அவங்ககிட்ட இருக்கும் பொழுது நம்ம இதுல வந்து பெரிய ஒரு பிரச்சனையில வந்து மாட்டுவோம், நம்மளுடைய பொருளாதாரமே சிக்கலா வந்துடும் அப்படின்றத அந்த கிளியர் கட்டா அந்த த்ரெட் வந்து வருது. உடனடியாக இதற்கான பிளானை பண்ணி 2024 ஜனவரி மாதம் இந்த இடத்துல எக்ஸ்டெண்ட் பண்ணுங்கன்னு இந்தியா கேட்கல. நல்லா கேளுங்க, இலங்கை வந்து எங்களுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுங்கன்னு அப்ளிகேஷன் போடுறாங்க. இந்தியா வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிறதுக்கான அப்ளிகேஷன் கேட்கல. இந்த இடத்துல 250 கிலோமீட்டருக்கு 250 கிலோமீட்டர், 550க்கு தான் 550 கிலோமீட்டர், 3000 ஸ்கொயர் கிலோமீட்டர் ஏரியாவுக்கு போய் ஆராய்ச்சி செய்யறதுக்கு, எக்ஸ்ப்ளோர் பண்றதுக்கு எங்களுக்கான பர்மிஷனை கொடுங்கன்னு இந்தியா கேட்குது. ஸ்ட்ராங்கா இந்தியா தன்னோட ரைட்ஸை வந்து முன்னாடி வச்சிருச்சு. இப்போ இந்த அப்ளிகேஷனுக்கு சம்பந்தமா, ஏன்னா பக்கத்துல இரண்டு நாடுகள் இருக்கிறதுனால அவங்களுக்கு இந்த சுற்றறிக்கையை வந்து அனுப்பிச்சிருக்காங்க. இந்தியாட்டையும் வந்து பதில் கேட்குறாங்க, நீங்க என்ன இது பண்றீங்கன்ட்டு. இன்னும் இந்தியா அந்த பதிலை வந்து உடனடியாக கொடுக்க முடியாது, எங்களுக்கு டைம் எடுக்கணும்னு சொல்லிட்டு ராஜாங்க ரீதியாக இந்தியா வந்து அந்த பதில் ஒன்றும் கொடுக்கல. பட் வெகு விரைவில் வந்து கொடுப்பாங்க அப்படின்றத பார்க்குறோம். இப்போ china இந்த ஆழ்கடல் ஆராய்ச்சியில ஒரு பெரிய ஒரு இது இருக்கிறத நம்ம பார்த்தோம். நாம 2-3 வருடங்களுக்கு முன்னாடி தான் இந்த ஆராய்ச்சிக்கு உண்டான திட்ட ஒதுக்கீடு கிட்டத்தட்ட $500 மில்லியன் அளவுக்கான திட்ட ஒதுக்கீடு, நிதி ஒதுக்கீடு இதுக்காக பட்ஜெட்ல ஒதுக்கப்பட்டு 2021-22 ஒதுக்கப்பட்டு டீப் சி வாட்டருக்கு உண்டான அந்த வாகனங்கள் ஆராய்ச்சியெல்லாம் செய்து நம்ம இப்போ இந்த மிஷனை எடுத்திருக்கோம். எப்படி சந்திராயன் மிஷனை நம்ம எடுத்தோமோ அதே மாதிரி ஆழ்கடல்ல போய் அங்கே போய் இருக்கக்கூடிய இதை தேடுறதுக்கு, ஆராய்ச்சி செய்யறதுக்கும் அங்கே இருக்கக்கூடிய செசிமிக் எனர்ஜி இதெல்லாம் பார்க்கறதுக்கான வேலைகளை வந்து இந்தியா செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஆனால் இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் கம்பேர் பண்ணீங்கன்னா குறைந்தது வந்து நம்ம ஒரு 15 வருடம் பின்தங்கி இருக்கும். ஏன்னா இதற்கான முனைவுகள்லாம் நம்ம ஒரு 20 வருடம் முன்னாடியே எடுத்திருக்கணும், நம்ம எதுவுமே பண்ணாமல் இருந்துட்டோம். இப்போ சீனாக்கு இது கடுமையான ஒரு உறுத்தலை வந்து கொடுத்துருக்குது. இப்போ legal experts, marine legal experts என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த நிறுவனமே உடனடியாக தீர்ப்பெல்லாம் கொடுத்துட மாட்டாங்க, இது கொஞ்சம் டைம் எடுக்கும். இப்போயே பார்த்தீங்க, sri lanka 2009 போட்ட அப்ளிகேஷனுக்கு இன்னி வரைக்கும் வரல. ஆனால் இந்த இடத்துல ஸ்ட்ராங்காக நம்மளுடைய உரிமையை வந்து நம்ம எஸ்டாப்ளிஷ் பண்ணுறோம், எங்களுக்கு அங்கே அனுமதி வேணும் அப்படின்ட்டு. எந்த இடத்துக்கு நீங்கள் அனுமதி கேட்பீங்க? உங்களோடது நீங்கள் சில இடங்களை கன்சிடர் பண்ணும்போது தான் நீங்கள் அந்த இடத்த வந்து நீங்கள் அனுமதி கேட்பீங்க. அப்போ நம்ம உரிமையை வந்து ஸ்ட்ராங்காக நிலைநாட்டியிருக்கோம். இந்தியாவோட கேஸ் வந்து இலங்கையோட ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இலங்கையோட அரசாங்கம் இதை பற்றி அஃபிஷியலாக எதுவுமே பேசலை, இந்திய அரசாங்கமும் இதை பற்றி அஃபிஷியலாக பேசலை. இது வந்து அல் ஜசீரான்ற ஒரு கத்தார் பேஸ் பண்ண இதுதான் அவங்க ஒரு ஆர்டிக்கலாக போட்டிருக்காங்க. அதோட லிங்கையுமே நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த இரண்டு கடிதங்களோடைய ஸ்கிரீன்ஷாட்டுமே அதில் நீங்கள் பார்ப்பீங்க. இந்த இரண்டு கடிதங்களோட லிங்கையும் நம்ம முடிஞ்சால் கூகுள் டிரைவ்ல போட்டு பார்ப்போம். சப்ஜெக்டில் இருக்கவங்க இதை டீப்பாக படிக்கணும்னு நினைக்கிறவங்க அது இரண்டு கடிதத்தையும் பாருங்கள். ஸோ நம்ம இப்போ டீப் சி எக்ஸ்ப்ளோரேஷன் சொல்லக்கூடிய ஆழ்கடலில் இருக்கக்கூடிய இதில் நம்ம வெகு வேகமாக ஆரம்பிச்சிருக்கோம். ஆனாலும் திரும்பவும் சொல்கிறேன், china அளவுக்கு நம்ம அட்வான்ஸ் கிடையாது, இப்போ தான் நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். இப்போ இந்த யூடியூப் இதனால என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, பெரிய ஒரு Cobalt சுரங்கமே கிடச்சிருச்சு, நம்ம போய் அதை ஆரம்பிச்சிட்டோன்ட்டு. இதெல்லாம் உண்மை கிடையாது. அந்த இடத்துக்கு உண்டான ரைட்ஸை தான் இப்போ நம்ம வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கிறோம். இதை உடனடியாக நாளைக்கு போய் இந்த வேலையெல்லாம் ஆரம்பிக்கக்கூடியதெல்லாம் நம்ம இந்தியாவில் கிடையாது. இது ஒரு 50 வருடத்துக்கு உண்டான ஒரு பாத்தில் நம்மளோட எதிரிக்கிட்ட நம்ம கடலில் இருக்கக்கூடிய பக்கத்தில் இருக்கக்கூடிய வளம் வந்து சிக்கிரக்கூடாது. ரெண்டாவது, நமக்கு அந்த வளம் வேணும் அப்படின்றதான். இதில் ஒரு குறிப்பிட்ட பகுதியை வந்து இலங்கைக்கு ஒரு மானிட்டரி பெனிஃபிட்டாக அவங்க ஏதாவது பண்ணுவாங்க, மாலத்தீவு கூட பண்ணுவாங்க. ஏன்னா மாலத்தீவோ இலங்கோ சேர்ந்தோ பண்ணணும்னு நினச்சா கூட, இல்லை தனியாக பண்ணணும்னு நினச்சா கூட இந்த எக்ஸ்ப்ளோரேஷன் வந்து அவங்களால பண்ண முடியாது. அதற்கான பொருளாதார வசதியோ இல்லை அதற்கான தொழில்நுட்ப வசதியோ அவங்க கிட்ட கிடையாது. ஸோ நம்ம ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேட்டாக முழிச்சுக்கிட்டோம் அப்படின்றத பார்க்குறோம். பட் சரியா அட்லீஸ்ட் இப்போயாவது நம்ம வந்து இந்த வேலையை வந்து நம்ம செஞ்சு முடிச்சிருக்கிறோம். அந்த இடத்துக்கு உண்டான கிளைமை நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கிறோம். எக்ஸ்ப்ளோரேஷனுக்கு வந்து 15 வருடம் நம்ம கேட்டிருக்கோம். இந்த அப்ளிகேஷனுக்கு இப்போ இலங்கை என்ன மாதிரியான ஒரு பதிலை கொடுக்கும் அப்படின்றது நம்ம வந்து உத்து பார்க்கணும். ஏன்னா அவங்களது ஒன்றும் அஃபிஷியலாக இது ஆகலை. இந்தியா அப்பயே வந்து அப்ஜெக்ட் பண்ணியிருக்கணும். 2009 இவங்க பண்ணும்போது 2010 அப்போ கோபால்ட் இருக்கா இல்லையாலாம் விட்டுருங்க, அந்த கதையெல்லாம் விட்டுருங்க. அது இருக்கா இல்லையாலாம் நமக்கு தெரிய வேண்டாம், தெரியலன்னு கூட வச்சுக்கோம், தெரியாம கூட இருக்கட்டும். ஆனால் ஒரு குட்டி நாடு, தன்னுடைய பரப்பளவில் சிறிதாக இருக்கக்கூடிய நாடு, தன்னுடைய தேவைக்கு மிஞ்சி ஒரு எக்ஸ்டென்ஷன் கேட்குறாங்க அப்படின்ற போது நிச்சயமா அதில் சீனாவுடைய கண்ட்ரோல் இருக்குன்னு உங்கள் உளவுத்துறையும் சொல்லியிருக்கேன். எல்லாமே உங்களுக்கு அந்த ரிப்போர்ட் இருக்கு, அதிகாரிகள் எல்லாருக்குமே தெரியும். அப்போ நீங்கள் கடுமையாக ஒரு ஆட்சேபனையை வந்து கொடுத்துருக்கணும். அந்த ஆட்சேபனையை கொடுக்காம இப்போ நம்ம 2022 வந்து அந்த ஆட்சேபனையை கொடுத்துருக்கோம். அவர் இப்பயுமே நம்ம அந்த கிளைம் வந்து இருக்குது, ஸ்ட்ராங்காக இருக்குது. பட் ஒரு ஆட்சி செய்யக்கூடிய நம்மளை ஆளக்கூடிய தலைவர்கள், பாலிசி மேக்கர்ஸ்லாம் எந்த அளவுக்கு திங்க் பண்ணணும் அப்படின்றத பாருங்க. அடுத்த 50 வருஷத்துல இந்தியாவுக்கு என்ன பிரச்சனைகள் வரும், நம்ம எதெல்லாம் வந்து செக்யூர் பண்ணணும். எனர்ஜி செக்யூரிட்டி அப்படின்றது நாட்டுடைய பிசிக்கல் செக்யூரிட்டி எவ்வளவு முக்கியமோ அதை விட முக்கியமானது நம்மளுடைய எனர்ஜி செக்யூரிட்டி. அப்ப கோபால் லித்தியம் இல்லாம நம்ம எதிரி நாட்டை நம்பி இது பண்ணோம்னா china நாளைக்கு என்ன ரேட்டுக்கு விற்கிறாங்களோ அதை தான் நம்ம வாங்கி ஆகணும். இப்போ எப்படி ஆயில் நம்ம எந்த ரேட்டுக்கு விற்கிறாங்களோ அதுதான் நம்ம, ஏன்னா நம்ம கிட்ட ஆயில் கிடையாது, அதை வந்து இயற்கை நமக்கு வந்து கொடுக்கல. பட் இதை வந்து இயற்கை நமக்கு வந்து கொடுத்துருக்கு, நமக்கு அருகில் வந்து கொடுத்துருக்கு. ஸோ அந்த இடத்துல இந்த ரைட்ஸ் இருக்கு அப்படின்றது தான் இப்போ நம்ம வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கோம். இதை நாளைக்கே சுரங்கம் தோண்டி அந்த கடல்ல இருந்து கோபால்ட்டெல்லாம் எடுத்துட்டு வந்து இங்கே ஏதோ பெருசாக இது பண்ற மாதிரி இப்போ வியூஸ்க்காக பண்ணிட்டு இருக்காங்க. அது உண்மை கிடையாது. இதுக்கு உண்டான ரைட்ஸை நம்ம எஸ்டாப்ளிஷ் பண்ணுறோம். எக்ஸ்ப்ளோரேஷன் அப்படின்றது இன்னும் டைம் எடுக்கும். நம்மளுடைய அந்த தொழில்நுட்பம் அப்படின்றது இன்னும் சின்ன ஸ்டே லெவலில் தான் இருக்குது. குறைஞ்சது நமக்கு ஒரு 5 வருட காலம் பிடிக்கும் அதில் வந்து நம்ம உள்ளே போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணுற அளவுக்கான தகுதியை வந்து நம்ம வளர்த்துக்கிறதுக்கு. பட் அதுக்கு உண்டான அடித்தளம் வந்து போடப்பட்டிருக்கு. ஸோ ஆட்சியாளர்களுக்கு, நம்ம வாக்களிக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் எந்த அளவுக்கு திறமையாக இருக்கணும், எந்த அளவுக்கு தொலைநோக்காக சிந்திக்கணும் அப்படின்றதுக்கான ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் தான் இது. இப்போ இந்த இடத்துல 2010 இவங்க ஏன் அந்த அப்ஜெக்ஷனை ரைஸ் பண்ணல அப்படின்ற கேள்வியும் எழுது. 2010லேருந்து 2022 12 வருட காலம் டிலே ஏன், இது ஏன் நம்ம முன்னாடியே எடுக்கல அப்படின்ற கேள்வியை அடுத்த ஆட்சிக்கு வந்த bjp கிட்டையும் கேட்க வேண்டியது நமக்கு வந்து ஒரு கட்டாயமாக இருக்கு. ஏன்னா இதெல்லாம் வந்து சாதாரண விஷயம் கிடையாது. உங்களையும் என்னையும் மக்களோட ஒரு ஒருத்தரோட பொருளாதாரத்தையும் அதிகமாக பாதிக்கப்படக்கூடிய விஷயங்கள். ஸோ இந்த கிளைமை நம்ம எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கோம். அடுத்தது என்ன மாதிரியான ஜியோ பொலிட்டிக்கல் நகர்வு வரும் அப்படின்றத பார்க்கலாம். china எந்த அளவுக்கு ஸ்மார்ட்டாக மூவ் பண்ணியிருக்காங்க அப்படின்றதையும் இது மூலியமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஹோப் இந்த காணொலி உங்களுக்கு கிளாரிஃபை இருக்குன்னு நினைக்கிறேன். ஏதாவது நமக்கு இருந்துச்சுன்னா டெக்னிக்கல் டேர்ம்ஸில் என்னாலே ரொம்ப டீட்டெயிலாக விளக்க முடியாது. இதற்கான எக்ஸ்பர்ட்டை நம்ம சீக்கிரம் கூட்டு வந்து பேச வைப்போம். நன்றி, வணக்கம், ஜெயந்த்.